ஈரான் இன்னைக்கு அதிகாலையில் போட்ட ஒரு மிசைல் அட்டாக்ல டெல் அவிவ், ஹெய்ஃபா, ஜெருசலேம் இந்த பகுதியில் வந்து பலத்த சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, யூஎஸ் எம்பசி அதுலேயும் கொஞ்சம் சேதமாயிருக்கு. லைட்டான டேமேஜ் தான். அப்புறம் ஈரானில் Islamic Revolutionary Guard Corps IRGC அதனுடைய ஜெனரல் மோசன் ரெசே அப்படிங்கிறவர் வந்து துர்க்கியே டுடே அப்படிங்கிற ஒரு மேகசினுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கு, இப்போ இஸ்ரேல் ஈரான் மீது அணு ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தான் அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது அணு ஆயுதங்களை கொண்டு தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஜெனரல் சொல்றார், ஈரான் ஜெனரல். அதற்கு பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவஜா ஆசிஃப் மறுத்திருக்கின்றார். இப்படி வந்து ஜெனரல் வந்து இந்த மாதிரி சொல்றாரு, பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் இந்த மாதிரி சொல்றாரு. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அணு ஆயுதங்களை கொண்டு இஸ்ரேல் டெஹ்ரானை தாக்குகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்கு. அதனால தான் ஈரானுடைய ஒரு முக்கியமான ஜெனரலே ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். வரலாறு திரும்பும், ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் இட்செல்ஃப் என்பது வரலாறு. ரஷ்யாவின் மீது நெப்போலியன் குளிர்காலத்தில் படையெடுத்தார், நெப்போலியன் தோற்கடிக்கப்பட்டார். அதே போன்று ஹிட்லரும் குளிர்காலத்தில் வின்டர் சீசனில் ரஷ்யா மீது படையெடுத்தார், அவரும் தோற்றார். வரலாற்றை உணர்ந்து கொண்டு அதிலிருந்து படிப்பினையை கற்றுக்கொள்ளாவிட்டால் நிச்சயமாக வரலாறு திரும்பும். உங்களுக்கு எல்லாமே தெரியும், 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் திடீர் தாக்குதல். அதில் 1200 பொதுமக்கள் மற்றும் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பின்னால் இஸ்ரேல் காசா மீது பயங்கர தாக்குதலை மேற்கொண்டது. கிட்டத்தட்ட இதுவரை 55,000 பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பின்னாடி ஹெஸ்புல்லா, ஹவுத்தீஸ் இப்படி பல்வேறு அமைப்புகள் மீது தாக்குதல். அதற்கு பின்பு ஈரானிற்கும் இஸ்ரேலுக்கும் ஏவுகணை தாக்குதல். இப்படி இருந்த சூழ்நிலையில் ஈரான் வந்து அணு ஆயுதத்தை தயாரிக்கின்ற ஒரு நிலைமை வந்தவுடன் இஸ்ரேல் திடீர் தாக்குதலை மேற்கொண்டது. இதில் F-35 போர் ரக விமானத்தை பயன்படுத்தியது. அந்த F-35 போர் ரக விமானம் 3 விமானங்களை ஈரான் சுட்டு வீழ்த்தியதாக தெரிகிறது. இது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் அந்த ஈரானுடைய பிரஸ் ரிலீஸ் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், 3 விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டோம், அதில் வந்து 2 விமானிகள் பிடிக்கப்பட்டிருக்கின்றனர், அதில் ஒரு விமானி பெண் விமானி அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை இஸ்ரேல் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அப்புறம் ஒரே ஒரு ரீஃபியூயல் பண்ணக்கூடிய டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் வந்து மாசாத் அப்படிங்கிற ஒரு ஏர்போர்ட்டில் ஈரான் வச்சிருக்கு. அது கிட்டத்தட்ட 2500 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது இஸ்ரேலிருந்து. அதை F-35 போர் ரக விமானம் மூலம் ஏவுகணை வீசி அழித்து விட்டார்கள். ஈரான் இருந்தது ஒரே ஒரு டிரான்ஸ்போர்ட் விமானம். இப்படி ஈரான் இஸ்ரேலை தாக்கியதில் இதுவரையிலும் 10 பொதுமக்கள் மற்றும் 300க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். இது வந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதே சமயத்தில் ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் நாட்டில் 600 பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஈரானுடைய உளவு பிரிவினுடைய தலைவர் முகமது கசீம் அப்படிங்கிறவரும் கொல்லப்பட்டு விட்டார் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் மூலமாக. இப்படி மாறி மாறி தாக்கி கொள்கின்ற சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஈரானுடைய தலைவர் அயதுல்லா அலி காமைனியை இஸ்ரேல் கொல்வதற்கான திட்டத்தை வைத்திருந்தது, அதை நான் தடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் சவுதி அரேபிய நாட்டினுடைய இளவரசர் முகமது பின் சல்மான் ஈரானுடைய பிரைம் மினிஸ்டர் மசூத் பெசஸ்கியான் இவர்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருக்காரு. இன்னைக்கு காலையில் துருக்கியினுடைய அதிபர் எர்டகானும் டொனால்ட் ட்ரம்ப்பும் ஃபோனில் பேசியிருக்காங்க. ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஏற்கனவே ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் இருக்குது. அதன்படி ரஷ்யா சேட்டிலைட் இன்ஃபர்மேஷன், அதாவது சேட்டிலைட் இன்டெலிஜென்ஸ், இந்த தகவல்களை ஈரானுக்கு கொடுத்து கொண்டிருப்பதாக இஸ்ரேல் கருதுகிறது. அதே சமயத்தில் சைனா வந்து மிகப்பெரிய ஒரு கடுமையான விமர்சனத்தை இஸ்ரேல் மீது வைத்திருக்கிறது. ஏன்னா சைனாவும் ஈரானும் நட்பு நாடுகள். இப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த F-35 விமானம் சுடப்பட்டது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது இஸ்ரேலுக்கு. உலகத்திலேயே முதல் முதலாக ஒரு F-35 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திய பெருமை ஈரானுக்குத்தான் சேரும். ஏன்னா இதுவரையிலும் யாருமே அந்த விமானத்தை வீழ்த்தியதில்லை. இந்த F-35 ரக விமானம் வந்து லாக்ஹீட் மார்டின் அப்படிங்கிற அமெரிக்க நிறுவனம் தயாரிக்கின்ற போர் விமானம். இதைத்தான் அமெரிக்கா தன்னுடைய நட்பு நாடுகள் எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. இது அதிகமான உயரத்தில் பறக்கக்கூடியது, ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரேடார், எதிரியினுடைய ரேடார்களுக்கு அப்பாற்பட்டு அதனுடைய கண்ணில் படாமல் செல்லக்கூடிய விதத்தில் இதனுடைய சென்சார்ஸ் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த ஏவியானிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கிற அந்த எலக்ட்ரானிக்ஸ் வந்து இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அதில் வந்து ரொம்ப சிறப்பம்சம் கொண்டது. அது மட்டுமல்ல, எதிரிகளுடைய ரடார், எதிரிகளுடைய ஏவுகணைகள், விமானங்கள் இதை பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் வருகின்ற பொழுதே கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது இந்த F-35 stealth fighter. 1999 யுகோஸ்லாவியாவில் நேட்டோ படைகள் அந்த சண்டையில் ஈடுபட்டிருந்த பொழுது இந்த F-35 ரக விமானத்தினுடைய ஓல்டு வெர்ஷன் அது சுடப்பட்டது. அப்படி பார்த்தால் ஈரான் இரண்டாவது நாடு என்று சொல்லலாம். ஆனால் அந்த F-35 fifth generation fighter ஜெட்டை சுட்டு வீழ்த்திய பெருமை ஈரானைத்தான் சேரும். இதற்கிடையில் இன்னொரு முக்கியமான ஒரு ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, ஈரானுக்குள்ளேயே 5 இடங்களில் இஸ்ரேலினுடைய மிசைல்ஸ், ஏவுகணை தொழிற்சாலை மற்றும் ட்ரோன் தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாது. இப்போது நம்முடைய நாட்டுக்குள்ளே வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு ஏவுகணை தொழிற்சாலையும் ட்ரோன் தொழிற்சாலையும் ஏற்படுத்தி அதை நமக்கு எதிராக பயன்படுத்தினா எப்படி இருக்கும்? அதுபோன்று ஈரானில் 5 இடங்களில் இது போன்ற ஆயுத தொழிற்சாலைகளை இஸ்ரேல் நிறுவியுள்ளது. அதில் வந்து ட்ரோன் தயாரிக்கின்ற ஒரு தொழிற்சாலையை நேற்று ஈரான் கண்டுபிடித்து அதை அழித்திருக்கிறது. 2 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி வந்து இஸ்ரேல் எல்லா இடத்துலையுமே வந்து ஊடுருவி இருக்கு. ஆனால் இருவரும் மாறி மாறி தாக்கிக் கொள்கிறார்கள். அயதுல்லா காமேனி என்ன சொல்லியிருக்காருன்னா, 1000 ஏவுகணைகள் தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மக்களுக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷன், அதில் வந்து உங்களுக்கு தெரியும் சப்வே, இதை எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பொதுமக்கள் அந்த இடத்திற்கு பாதுகாப்பிற்காக செல்வதற்கான ஏற்பாடுகள்லாம் அங்கே செஞ்சிட்ருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேலும் இங்கே அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கிறது. இன்று 4வது நாளாக இந்த சண்டை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேற்று டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு பெரிய பெரேட் நடத்தினார். அந்த பெரேடில் பேசுகிறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரான் எங்கள் மீது கை வைத்தால் இதுவரை அவர்கள் சந்திக்காத கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்ல, இப்பவும் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள் என்று நம்புகிறேன். அதே மாதிரி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு அமைதியை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இப்போ அரபு நாடுகள் மத்தியிலும் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இது வந்து ஒரு மத்திய கிழக்கு நாடு பகுதியில் ஒரு மிகப்பெரிய சண்டையை உருவாக்குமா என்ற ஒரு நிலையும் இருக்கின்றது. நிரந்தரமாக இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் அரபு நாடுகள், ஈரான், இஸ்ரேல் மற்றும் அனைத்து அரபு நாடுகளும் ஓர் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுபோன்று ஈரான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடாது என்ற ஒரு உறுதிமொழியை மேற்கொள்ள வேண்டும். அதுபோன்று ஈரான் தன்னுடைய பிராக்சிஸான ஹவுதீஸ், ஹமாஸ், ஹஸ்புல்லா இவர்களை ஆதரிக்க மாட்டோம் என்று சொல்ல வேண்டும். அதுபோன்று இஸ்ரேல் தன்னிடமுள்ள அணு ஆயுதங்களை தானே முன்வந்து அளிக்க வேண்டும். அமெரிக்கா மற்றும் அனைத்து நாடுகளினுடைய தலைமையில் இந்த அமைதி ஒப்பந்தம் ஏற்பட வேண்டும். பாலஸ்தீனிய மக்களுக்கு ஒரு தனி நாடு உருவாக்கப்பட வேண்டும். அந்த தனி நாட்டை சீரமைப்பதற்கு, காசா பகுதியை, வெஸ்ட் பேங்க் இது போன்ற பகுதிகளை சீரமைப்பதற்கு ஒரு பொது நிவாரண நிதி ஏற்படுத்த வேண்டும். அதற்கு அனைத்து உலக நாடுகளும் முன்வந்து உதவி செய்ய வேண்டும். அதுபோன்று உலகத்தில் உள்ள அனைத்து அணு ஆயுதங்களும் படிப்படியாக ஒழிக்கப்பட வேண்டும். டிஃபென்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர் என்று சொல்லக்கூடிய அந்த இராணுவ பட்ஜெட்டிற்கு எல்லா நாடுகளுமே ஒரு வரையறை வைத்து அந்த லிமிட், அதாவது அதற்கு மேல் அவர்கள் செலவு செய்யக்கூடாது. அந்த நிதியை ஏழை மக்களுக்காக, ஏழை எளிய நாடுகள் முன்னேறுவதற்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர வேண்டும். ஐநா சபை இன்னும் ஒரு வலுவான அமைப்பாக உருவாக்க வேண்டும். இப்படி செய்தால்தான் வரலாறு திரும்பாது. நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. எனவே இந்த நாடுகள் தங்களுடைய அந்த ஈகோ ப்ராப்ளம் என்று சொல்லக்கூடிய அந்த ஈகோ யுத்தத்தை விட்டுவிட்டு மக்களினுடைய அமைதிக்காக இவர்கள் அமைதியை ஏற்படுத்த வேண்டும். அதுபோன்று தீவிரவாதம் எந்த அமைப்புகளில் இருந்தாலும் அந்த தீவிரவாதம் ஒதுக்கப்பட வேண்டும். இப்படி செய்தால் உலகம் அமைதி பெறும்.